வணக்கம். செல்வகுமாரின் தமிழர்கள் வாழக்கூடிய உலக நாடுகளுக்கான சர்வதேச வானிலை ஆய்வறிக்கை இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மார்ச் பத்து திங்கட்கிழமை இந்திய நேரப்படி அதிகாலை ஆய்வறிக்கை. முதலில் அமெரிக்காவை பார்ப்போம். அமெரிக்காவில் ஏற்கனவே கனடாவில் இருந்து மத்திய அமெரிக்க பகுதிக்கு வந்த காற்று சுழற்சி தற்பொழுது மெக்சிகோ வளைகுடாவை ஒட்டியுள்ள மாகாணங்களுக்கு இடியுடன் கூடிய கனமழை பொழிவை கொடுத்து வருகிறது. குறிப்பாக மிசிசிப்பி, அலபாமா மாகாணங்கள் மற்றும் ஜார்ஜியா மாகாணங்கள், புளோரிடா மாகாணத்தில் வடக்கு பகுதி, சவுத் கரோலினா மற்றும் ஜார்ஜியா, ஜார்ஜியா சவுத் கரோலினா மற்றும் புளோரிடாவோட வடக்கு பகுதிக்கு இடியுடன் கூடிய கனமழை பொழிவை கொடுத்து வருகிறது. அதாவது இந்த காற்று சுழற்சி தொடர்ந்து இது மேற்கு திசை சாரி கிழக்கு திசை நோக்கி நகர்ந்து சவுத் கரோலினாவின் பிற பகுதிகளுக்கும் நார்த் கரோலினாவிற்கும் கன மிக கனமழைப்பொழிவை, இடியுடன் கூடிய மழைப்பொழிவை, பாதிக்கும் மழைப்பொழிவை, காற்றுடன் கூடிய மழைப்பொழிவை இந்த மாகாணங்களுக்கு, அதாவது புளோரிடாவின் வடக்கு ஓரம், ஜார்ஜியா, ஒட்டுமொத்த ஜார்ஜியா, சவுத் கரோலினா மற்றும் அலபாமா போன்ற மாகாணங்களுக்கு கொடுக்க இருக்கிறது. மிசிசிப்பிக்கு கொடுத்து விலகி கொண்டிருக்கிறது இப்பொழுது இந்த நேரத்தில். அதே போல புதிய காற்று சுழற்சியும் ஒன்று உருவாகி இருக்கிறது கனடாவோட பிசி பகுதியிலிருந்து. அந்த பிசி பகுதியிலிருந்து வரக்கூடியது வாஷிங்டன் மாகாணம், அதாவது அமெரிக்காவோட வட மேற்கு மாகாணம், கனடாவை ஒட்டிக்கூடிய பிசியை ஒட்டிக்கூடிய மாகாணத்தில் தற்பொழுது, அதாவது பிரிட்டிஷ் கொலம்பியா பகுதியிலிருந்து அமெரிக்காவோட வட மேற்கு பகுதியில் நுழைந்திருக்கிறது காற்று சுழற்சி, மழைப்பொழிவை தொடக்கி இருக்கிறது. அதுவும் மத்திய மாகாணங்கள் வழியாக கிழக்கு மாகாணங்களுக்கு வந்து மழைப்பொழிவை கொடுக்கும். ஏற்கனவே ஒட்டாவா மற்றும் டொரண்டோ பகுதிக்கு கனமழை பொழிவை கொடுத்து நியூயார்க் மாகாணத்துக்கு ஒரு மழைப்பொழிவை கொடுப்பதற்கு ஒரு காற்று சுழற்சி நகர்ந்து வந்து கொண்டிருக்கு. ஆகவே இலங்கை அமெரிக்காவை பொறுத்த வரைக்கும் அடுத்தடுத்த காற்று சுழற்சிகள் திடீர் மழைப்பொழிவை, மிக வேகமாக நகரக்கூடிய காற்று சுழற்சி திடீர் மழைப்பொழிவை கொடுத்துவிட்டு திடீரென்று விலகி திடீரென்று ஒரு பாதிப்பை ஏற்படுத்தக்கூடிய வானிலை அமைப்பை அமெரிக்காவுக்கு தொடர்ந்து ஏற்படுத்தும். அடுத்தபடியாக தென் அமெரிக்க நாடுகள், தென் அமெரிக்க நாடுகள்ல பல இடங்களில் வெள்ளப்பெருக்கு பெய்வது கோடை மழை, கோடை மழையிலையும் வெள்ளப்பெருக்கு ஏற்படுத்தக்கூடிய மழைப்பொழிவை ஏற்படுத்தி கொண்டிருக்கிறது. இப்போ பார்த்தீங்கன்னா பெருவுல எல்லாம் கனமழை பொழிந்து வருகிறது.
அதாவது அர்ஜென்டினா தொடங்கி உருகுவே தொடங்கி வடக்கே போக போக பொலிவியா மற்றும் பெரு, ஈக்குவடார், கொலம்பியா மற்றும் வெனிசுலா எல்லாமே, பிரேசில் எல்லாமே கனமழை, வெப்பச்சலன இடிமழை பொழிவு, கோடை மழைப்பொழிவு. வெப்பம் உயர்ந்ததும் இன்ஸ்டண்டா அப்படியே மழையாக மாற்றக்கூடிய அளவிற்கு முக்கடலிலிருந்தும் காற்று, அதாவது தெற்கு அட்லாண்டிக் பெருங்கடல், வடக்கு அட்லாண்டிக் பெருங்கடல், மெக்சிகோ வளைகுடா பகுதி மற்றும் கிழக்கிலிருந்து பசிபிக், மேற்கிலிருந்து பசிபிக் பெருங்கடல் எல்லாமே ஆம தென் அமெரிக்க நாடுகளுக்கு கனமழை பொழிவை, வெப்பச்சலன இடிமழை பொழிவை கொடுத்து கொண்டிருக்கிறது. படிப்படியாக மழைக்காலம் அங்கே தொடங்க போகிறது. அடுத்தபடியாக ஆப்பிரிக்காவை பார்ப்போம். ஆப்பிரிக்காவை பொறுத்த வரைக்கும் குறிப்பாக இயற்கை எழில் கொஞ்சக்கூடிய உகாண்டாவில் ஒன்பதாம் தேதியிலிருந்து மழைப்பொழிவு தொடங்கும் என்று சொல்லியிருந்தோம். ஏற்கனவே தொடங்கிவிட்டது உகாண்டாவில் மழைப்பொழிவு. உகாண்டாவின் பல்வேறு பகுதிகளில் இன்றைக்கு அதிகாலை மழைப்பொழிவு தொடங்கி இருக்கும். மழைக்காலம் ஒன்பதாம் தேதியிலிருந்து தொடங்கும், பத்தாம் தேதியிலிருந்து மழை என்று சொல்லியிருந்தோம். உகாண்டாவின் அதாவது விக்டோரியா ஏரி பகுதிகளில் கனமழை பொழிவு கொடுத்து வருகிறது. இந்த மழைப்பொழிவு இன்று காலை உகாண்டாவின் தலைநகரம் அம்பாலாவிற்கு கம்பாலா கம்பாலாவிற்கு மழைப்பொழிவை கொடுக்க சாதகம் தெரிகிறது. இன்றைக்கு காலையில அதாவது கம்பாலா நேரப்படி இன்னும் சற்று நேரத்தில் பொழுது விடிந்த பிறகு மழைப்பொழிவை கொடுக்க இருக்கிறது. காலை ஆறு மணியிலிருந்து ஒரு பதினோரு மணி பத்து மணி வரைக்கும் நல்ல மழை தெரிகிறது கம்பாலாவிற்கு. ஆறு ஐம்பது ஏழு மணிக்கெல்லாம் கனமழை வாய்ப்பு தெரிகிறது கம்பாலாவிற்கு. மேலும் ஆப்பிரிக்க நாடுகளின் பிற பகுதிகளை பார்க்கும் பொழுது ஏற்கனவே அதாவது மடகாஸ்கரை தாக்கிய புயலானது தற்பொழுது மொசாம்பிக்கை தாக்க நெருங்கி கொண்டிருக்கிறது. தாக்கி தாக்க தொடங்கிவிட்டது எனலாம். மொசாம்பிக்கை தாக்க தொடங்கிவிட்டது. மொசாம்பிக்கை தாக்கக்கூடிய அந்த அந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம், அதாவது புயல் புயல் பெயர் வைக்கப்பட்ட புயல், அந்த புயலானது தற்பொழுது மொசாம்பிக்கு வெள்ளப்பெருக்கை பரவலாக அந்த நாடு முழுவதுமே ஏற்படுத்த போகிறது. ஏற்படுத்திவிட்டு மீண்டும் திசை மாறி ஆப்பிரிக்காவிற்கும் ஆப்பிரிக்க நாடுகள் மொசாம்பிக்கும் மடகாஸ்கருக்கும் இடைப்பட்ட ஜலசந்தி பகுதிக்குள் நுழைந்து மீண்டும் தீவிர புயலாகி மடகாஸ்கரோட தெற்கு அரை பகுதியை மீண்டும் வெள்ளப்பெருக்கு ஏற்படுத்த போகிறது. ஆக ஏற்கனவே அது கடந்த காரணத்தினால வடக்கு மடகாஸ்கரில் வெள்ளம், இப்போ மொசாம்பிக் நாடு முழுவதும் வெள்ளப்பெருக்கு ஏற்படுத்தி கொண்டிருக்கிறது. பிறகு மீண்டும் மடகாஸ்கருக்கு வெள்ளப்பெருக்கையும் காற்று பாதிப்பை ஏற்படுத்திவிட்டு விலகி செல்ல போகிறது. இது நடத்து நடந்து முடிவதற்கு ஒரு வாரம் பிடிக்கும். எல்லாமே நடக்கும் இந்த மடகாஸ்கருக்கும் மொசாம்பிக்குக்கும். மேலும் ஆப்பிரிக்காவோட தெற்கு பகுதி எல்லாமே மழைக்காலம் தொடங்கி ஆப்பிரிக்க நாடுகளோட தெற்கு, அதாவது ஆப்பிரிக்க கண்டத்தோட தெற்கு ஆப்பிரி தெற்கு நாடுகள் நல்ல மழைப்பொழிவை கொடுத்து வருகிறது. இப்பொழுது கம்பாலா உட்பட உகாண்டாவின் தலைநகர் பகுதி உட்பட மழைப்பொழிவு தொடங்கும் என்ற நிலையில அங்கேயும் தொடங்கிவிட்டது. மேலும் கென்யா, டான்சானியா உள்ளிட்ட பகுதிகளுக்கும் மழைப்பொழிவு தொடங்க போகிறது. இப்படியே படிப்படியாக அதாவது டான்சானியா, உகாண்டா, கென்யாவிற்கு பிறகு அடுத்த மழைப்பொழிவு எங்கே தொடங்கணும்னு பார்த்தீங்கன்னா வரக்கூடிய நாட்களில் எத்தியோப்பியா, சவுத் சூடான், சூடான் பகுதிக்கும் சோமாலியாவிற்கும் மழைப்பொழிவை தொடக்கும். ஆனால் இப்பொழுது சூடானுக்கும் சவுத் சூடானுக்கும் எத்தியோப்பியாவிற்கும் சோமாலியாவிற்கும் கோடை காலம், உகாண்டாவிற்கும் கென்யாவிற்கும் கோடை காலம், கோடை மழைப்பொழிவு நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. தொடர்ந்து மழைக்காலம் மா மழைக்காலமாக மாறப்போகிறது. வரக்கூடிய நாட்களில் கோடை மழை இடிமழையாக கொடுத்து பிறகு மழைக்காலமாக டன்சா டான்சானியா மற்றும் உகாண்டா, கென்யாவிற்கும் மழைக்காலம் தொடங்க போகிறது. அதே நேரத்தில் காங்கோவிற்கும், அதே போல சென்ட்ரல் ஆப்பிரிக்கா ரிபப்ளிக்குக்கும், அதே போல நைஜீரியா உள்ளிட்ட பகுதிகளுக்கும், அதாவது லிபியா போன்ற பகுதிகளுக்கும் எகிப்து போன்ற பகுதிகளுக்கும் அடுத்தடுத்த கோடை மழை தொடங்கி தொடர்ந்து மழைக்காலம் உருவாக போகிறது. இவை இந்த இடத்தெல்லாம் பார்க்கும் பொழுது இந்த ஆண்டு சராசரிக்கு கூடுதல் மழைப்பொழிவு ஆப்பிரிக்காவிற்கும் தென்னாப்பிரிக்க ஆப்பிரிக்காவிற்கும் ஆப்பிரிக்காவின் ஒட்டுமொத்த ஆப்பிரிக்க கண்டத்திற்கும் தென் அமெரிக்க கண்டத்திற்கும் இரண்டு கண்டத்திற்குமே கோடை மழை வலுவாக இருக்கிற காரணத்தினாலே ஏற்கனவே ஆஸ்திரேலியாவிலையும் அதாவது கனமழை பொழிவு கொடுத்து சற்று தீவிரம் குறைந்திருக்கிறது ஆஸ்திரேலியாவில். ஆனால் ஏற்கனவே ஆஸ்திரேலியாவில் ஒரு புயல் ஒன்று தாக்கி சற்று தீவிரம் குறைந்த மழை பொழிவை கொடுத்து வருகிறது. அதாவது பிரிஸ்பேன் நகர் வழியாக காப்ஸ் ஹார்பர் வழியாக நுழைந்த அந்த புயலானது செயலிழந்து மழைப்பொழிவை மட்டும் கொடுத்து கொண்டு தெற்கு நோக்கி சிட்னி பகுதியை நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கிறது. இவையெல்லாம் பார்க்கும் பொழுது இந்த ஆண்டு கோடை மழை, அதனைத் தொடர்ந்து வரக்கூடிய தென்னரை கோளத்தில் மழைக்காலம் சிறப்பாக இருக்கிற காரணத்தினாலே வட அரைக்கோளத்தில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மழைக்காலம் சிறப்பாக இருக்கும் என்பதற்கான ஆய்வறிக்கை உறுதிப்படுத்த முடிகிறது. இந்த நிலையில நம்முடைய பாரத பிரதமர் நாளை மொரிஷியஸ் பயணம் மேற்கொள்கிறார். மொரிஷியஸை பொறுத்த வரைக்கும் ஒரு இதமான வெப்பநிலை தான் நிலவி கொண்டிருக்கிறது. தூறல் சாரல் தான், மழைக்கு வாய்ப்பில்லை. பதினோராம் தேதி மொரிஷியஸ் பயணம் நம்முடைய பாரத பிரதமருக்கு ஒரு ஒரு நல்ல ஒரு சாதக வானிலையை கொடுக்கும், எந்தவித அச்சுறுத்தலும் இல்லை என்பதையும், அண்டை நாடாகிய மடகாஸ்கருக்கு மட்டும்தான் மழை மற்றும் அதற்கு ஆப்பிரிக்க நாடுகளுக்கு தான் மழை பொழிவை தவிர மொரிஷியஸுக்கு எந்தவித மழை அச்சுறுத்தல் புயல் அச்சுறுத்தல் ஏதும் இந்த நேரத்தில் இந்த நாளில் இல்லை என்பதை மகிழ்ச்சியுடன் தெரிவிக்கிறேன். அடுத்தபடியாக இந்தோனேஷியா மற்றும் இந்தோனேஷியாவில் சுமத்ரா, ஜாவா மற்றும் அதனுடைய புருனே, அதனால் அருகில் இருக்கக்கூடிய புருனே, பிலிப்பைன்ஸ் மற்றும் தென்கிழக்கு ஆசிய நாடுகளுக்கான வானிலை ஆய்வறிக்கை சிங்கப்பூர், மலேசியா மற்றும் தாய்லாந்து பகுதிகளுக்குமானது. தற்பொழுது காற்று சுழற்சியானது தென்சீன கடற்பகுதியிலிருந்து தாய்லாந்து வளைகுடா வழியாகத்தான் அது வந்து இந்தோனேஷியாவோட சுமத்ரா வந்து வருகிறது. இதன் அடிப்படையில் சிங்கப்பூர், மலேசியாவிற்கு நாளை பதினொன்று பன்னிரெண்டு தேதிகளில் காற்று சுழற்சி, அடுத்த காற்று சுழற்சி வந்து வரக்கூடிய பதிமூன்று பதினாலு தேதிகளில் சுமத்ரா தீவு வர இருக்கிறது. இதன் காரணமாக வரக்கூடிய வாரம் எல்லாமே சிங்கப்பூருக்கும் மலேசியாவிற்கும் கோடை இடிமழை, வெப்பச்சலன இடிமழை, கோடை காலத்தில் ஒரு கோடையில் ஒரு மழைக்காலம் எனலாம் என்ற அளவில் வரக்கூடிய பதிமூ பதினைந்தாம் தேதி வரைக்கும் பத் பதினொன்றாம் தேதி நாளையிலிருந்து பதிமூன்றாம் தேதி வரைக்கும் சிங்கப்பூர் மலேசியாவிற்கு ஒரு நல்ல ஒரு மழை வாய்ப்பை கொடுக்க போகிறது. அதனைத் தொடர்ந்து பத்தொன்பது, இருபது, இருபத்தொன்று, இருபத்தி ரெண்டு தேதிகளிலையும் அடுத்த காற்று சுழற்சி வந்து சிங்கப்பூர், மலேசியாவிற்கும் புருனேக்கும் மழைப்பொழிவை கொடுக்க போகிறது. இவையெல்லாம் அடுத்தடுத்து இந்த ஆண்டு கோடையில் மழை வானிலையாக, கோடை வந்து ஒரு வித்தியாசமான ஒரு கோடையாக சிங்கப்பூர், மலேசியா, தாய்லாந்து, புருனே மற்றும் பிலிப்பைன்ஸ், இந்தோனேஷியா போன்ற பகுதிகளுக்கு இருக்கும். அதோட தாக்கம் தான் இலங்கைக்கும் மாலத்தீவிற்கும் தமிழ்நாட்டிற்கும் அந்த கோடையில் மழைக்காலத்தை அவ்வப்பொழுது ஏற்படுத்த போகிறது. வெயிலும் இருக்கும், குளிரும் இருக்கும், மழையும் இருக்கும். வெயில் இருக்கு, அதாவது எல்லாமே சுழற்சி வரும்பொழுது மழை, சுழற்சி தொலைவில் இருக்கும்போது வெயில், அந்த தொலைவில் இருக்கும்போது உயரழுத்தம், உயரழுத்தத்தால் இரவில் குளிர், பகலில் வெயில், அடுத்து தாழ்வழுத்தம், தாழ்வழுத்தமும் உயரழுத்தமும் மாறி மாறி அமைந்து வெயிலையும் மழையையும் வெயிலையும் மழையையும் மாற்றி மாற்றி கொடுக்கக்கூடிய வானிலையை சிங்கப்பூர், மலேசியாவிற்கும் தாய்லாந்திற்கும் இந்தோனேஷியாவிற்கும் புருனேக்கும் ஏற்படுத்த போகிறது என்பதுதான் இந்த ஆண்டின் வானிலை சுருக்கம். அடுத்தபடியாக சவுதி அரேபியா. சவுதி அரேபியா மட்டும் இல்லை, ஒட்டுமொத்த அரபு நாடு. சவுதி அரேபியாவிற்கு மழை ஏற்கனவே ஒரு மழைப்பொழிவு கொடுத்து விலகி இருந்தது. ஆனால் அதனுடைய பாதிப்பு எதுவும் தெரியல. நேற்றைக்கு கூட நேற்றைக்கு கூட துபாயில் கிரிக்கெட் போட்டிக்கு எந்தவித இடையூறும் கொடுக்காமல் மழைப்பொழிவு அந்த இடத்தை மட்டும் ஒதுக்கிவிட்டு சென்றிருக்கிறது. ஆனால் தோகாவில் நல்ல மழைப்பொழிவு, குவைத் சிட்டியில் மழைப்பொழிவு, ஈரான் ஈராக்கில் நல்ல மழைப்பொழிவை கொடுத்திருக்கிற நிலையில் அடுத்த காற்று, அடுத்த மேற்கத்திய இடையூறு அது குவைத் குவைத் சிட்டி வழியாகத்தான் பயணிக்கும். உடனடியாக துபாய், அதாவது சவுதி அரேபியாவிற்கு மழை கொடுக்கும் வானிலை இப்பொழுதுக்கு இல்லை என்றாலும் மார்ச் ஏப்ரலில் கண்டிப்பாக மார்ச் பிற்பகுதி ஏப்ரலில் சவுதி அரேபியாவின் வடக்கு பகுதி மற்றும் அரபு நாடுகளுக்கு மழைப்பொழிவை கொடுப்பதற்கு சாதகம் இருக்கிறது. அடுத்தபடியாக ஐரோப்பிய ஐரோப்பிய நாடுகளை பார்ப்போம். அதாவது ஐரோப்பா கண்டம் தற்பொழுது பார்த்தீங்கன்னா காற்று, அதாவது எப்பொழுதுமே கனடாவிலிருந்து அமெரிக்கா வரக்கூடிய நிகழ்வு அப்படியே கடலில் இறங்கி அது அப்படியே ஐரோப்பியாவோட பகுதிக்கு தான் வரும். ஒன்று ரெண்டு அது அயர்லாந்து யுனைடெட் கிங்டத்துக்கு போகும், சில கிரீன்லாந்துக்கு போகும். கிரீன்லாந்து போகாமல் சில அயர்லாந்து யுனைடெட் கிங்டம் போகாமல் நேரடியாக கிழக்கு நோக்கி வரும்பொழுது அது மேற்கத்திய இடையூறாக மத்திய தரைக்கடலில் நுழைந்து, அதாவது போர்ச்சுகல், ஸ்பெயின், பிரான்ஸ் வழியாக, அதாவது மொராக்கோ அதன் ஒட்டிய பகுதி வழியாக பிரான்ஸ் மற்றும் ஆஸ்திரியா, இத்தாலி வழியாக அது கிரீஸ் மற்றும் துருக்கி, சிரியா, ஈரான், ஈராக் மற்றும் ஜோர்டான் வழியாக சவுதி அரேபியன் வடக்கு எல்லை ஓரமாக அது ஈரான், ஈராக், ஆப்கானிஸ்தான், பாகிஸ்தான் வழியாக இமயமலைக்கு வரும். அதன் அடிப்படையில் ஏற்கனவே ஒன்று இமயமலைக்கு வந்திருக்கிறது. அது இன்றிலிருந்து இன்றிலிருந்து இமயமலைக்கு கனமழை பொழிவை கொடுக்க போகிறது. இன்றிலிருந்து ஒரு மூன்று நாட்களுக்கு இமயமலையில், அதாவது உத்தரகாண்ட் மற்றும் காஷ்மீர் பகுதிகளுக்கு பனிச்சரிவை ஏற்படுத்தக்கூடிய ஒரு மூன்று நாட்களுக்கு வாய்ப்பு தெரிகிறது. அது அப்படியே அருணாச்சல பிரதேசம் வரைக்கும் மழைப்பொழிவை கொடுக்கலாம் இமயமலை ஒட்டிய பகுதிகளில்.
இந்த நிலையில் அடுத்த காற்று சுழற்சியானது தற்பொழுது அதாவது மத்திய தரைக்கடல் பகுதிக்குள் நுழைய இருக்கிறது. அது பார்த்திங்கன்னா போர்ச்சுகல்லிருந்து ஸ்பெயினுக்கு வரப்போகிறது நாளை. ஸ்பெயின் வந்து நாளை ஸ்பெயினுக்கு அதிக மழைப்பொழிவை கொடுத்து ஸ்பெயின் போர்ச்சுகலுக்கு வரக்கூடிய செவ்வாய்க்கிழமை பத்தாம் தேதி மழைப்பொழிவை கொடுத்து அப்புறம் பிரான்ஸுக்கு மழைப்பொழிவை கொடுத்து ஏற்கனவே இத்தாலியில் ஒரு காற்று சுழற்சி வந்துட்டு இருக்கு. அது இத்தாலியில் ரோம் கனமழைப்பொழிவை கொடுத்து கொண்டிருக்கிறது, மிக கனமழைப்பொழிவை இத்தாலியோட ரோம் நகரில். ரோம் மட்டுமல்ல, ரோமுக்கு வடக்கு இருக்கக்கூடிய சான் மரினோ பகுதிகளுக்கும் அதன் வடக்கு பகுதி ஒட்டுமொத்த வடக்கு இத்தாலி முழுதுமே மிலன் மிலன் பகுதிக்கும் டுரின் பகுதிக்கும் அதே போல் மண்டுவா பகுதிக்கும் வெனிஸ் பகுதிக்கும் நல்ல ஒரு மழைப்பொழிவை கொடுத்து வருகிறது. ஒரு இத்தாலியில் பரவலாகவே கனமழைப்பொழிவு கொடுத்து வருகிறது. இதே போல் அந்த இத்தாலி மழைப்பொழிவு தான் அப்படியே தொடர்ந்து கிரீஸ் வழியாக துருக்கி வழியாக அது இமயமலைக்கு வரும். அடுத்து ஒரு மேற்கத்திய இடையூறு தற்பொழுது அது போர்ச்சுகல் ஸ்பெயின் வந்திருக்கிறது. அதுவும் இத்தாலி வந்து இத்தாலி வந்து அப்படியே அதுவும் நம்முடைய இமயமலை பகுதிக்கு வரும். ஒன்றன் பின் ஒன்றாக மேற்கத்திய இடையூறாக வரும் வழித்தடங்களில் ஐரோப்பிய நாடுகளுக்கு மழைப்பொழிவை கொடுக்கும். அதே போல் இப்படி உலக வானிலையை இப்படி மாற்றி அமைக்கக்கூடியது எல்லாமே காற்று தான். காற்றோட செட்டிங் செட்டாவதை பொறுத்து மழைப்பொழிவு அமையும். கண்டிப்பாக இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து உலகத்தில் சராசரிக்கு அதிகமான மழைப்பொழிவும் காற்று பாதிப்பை ஏற்படுத்தக்கூடிய மழைப்பொழிவும் தான் இருக்கிறதே தவிர வறட்சி என்பதற்கு வாய்ப்பில்லை. அது அமெரிக்காவே இருந்தாலும் அது லானினாவாக இருந்தாலும் அமெரிக்கா பக்கம் வெப்பம் குறைவாக இருந்தாலும் பனி புயலே மழைப்பொழிவை ஏற்படுத்துவதற்கு சாதகம் இருக்கிறது இந்த ஆண்டு என்பதையும் தெரியப்படுத்துகிறேன். தொடர்ந்து ஆய்வறிக்கை கூட இணைந்திருங்கள், திட்டமிட்ட பணி செய்திடுங்கள். நன்றி.